யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா இராமநாதன் தனக்கு தனிப்பட்ட பாதுகாப்பை வழங்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தின் முதல் அமர்வின் போது தான் நடந்து கொண்ட விதத்துக்கு எதிர்ப்பு வெளியாகியுள்ளதால் தனக்கு தனிப்பட்ட பாதுகாப்பை வழங்க வேண்டும் என அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். புதிதாக தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான செயலமர்வில் கலந்து கொண்ட வேளை தான் கடும் அச்சுறுத்தலை எதிர்கொள்வதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற ஆசனம் தொடர்பான சம்பவத்தினால் என்னால் வீதியில் நடக்கக்கூட முடியாத நிலை காணப்படுகிறது. ஊடகங்கள் நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் என்னை பேட்டி கண்டன. அவர்கள் நான் விடுதலை புலிகளின் இயக்கத்தை சேர்ந்தவனா என கேள்வி எழுப்பினார்கள். நான் இல்லை என பதிலளித்தேன் என அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். எனினும் இரண்டாவது கேள்விக்கான எனது பதிலை அவர்கள் வேண்டுமென்றே தவிர்த்து கொண்டுள்ளனர். இதனால் வீதியில் இறங்க முடியாத நிலையில் நான் இருக்கிறேன் என அவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற சிறப்புரிமையின் கீழ் எனக்கு வழங்கப்படும் பாதுகாப்பை நாடாளுமன்ற அதிகாரிகள் எப்போது வழங்குவார்கள் என அவர் தொடர்ந்தும் கேள்வி எழுப்பியுள்ளார்.